ஒரு முறை Madurai யில் உள்ள இளம் தேசபக்தர்கள் ஒன்று கூடி Madurai நகரில் விடுதலை நாளை வித்தியாசமாக கொண்டாட முடிவு செய்தனர். Madurai மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள கோபுரங்களின் உச்சியில் சுதேசி கொடியை பறக்கவிட திட்டமிட்டனர். அப்போதெல்லாம் அவ்வாறு கொடியை கட்டினால் கட்டுபவர்களின் எலும்பு எண்ணப்படும், சிறை கொட்டடியில் அடைத்து சித்திரவதை செய்யப்படுவார்கள். அந்த ஒரு சூழல் விடுதலை வேட்கை நடைபெற்ற அந்த காலத்தில் நடந்தன. Madurai யின் துடிப்பு மிக்க வீர இளைஞர்கள் அன்று இரவு விடுதலை நாளை கொண்டாடும் பொருட்டு Madurai மீனாட்சி அம்மன் கோவிலில் கோபுரத்தில் சுதேசி கொடி கட்டப்படும் என்ற செய்தியை துணிச்சலுடன் அறிவித்தனர். இந்த செய்தி காற்றில் கலந்து காவல்துறையின் காதுகளையும் எட்டியது. எட்ட வேண்டுமென்று திட்டமிட்டே பரப்பப்பட்ட செய்தியாக அது இருந்தது. நூற்றுக்கணக்கான இரும்பு தொப்பி போலீசார் ஒரு கையில் லத்தியுடனும் இன்னொரு கையில் மூங்கில் கேடயத்துடனும் குவிந்தனர் மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரம் முன்பு. Madurai மீனாட்சி அம்மன் கோவில் நுழைவாயிலில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. மீதமுள்ள மூன்று கோபுரங்களில் கொஞ்சம் போலீசார் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தனர். சூரியன் மறைந்து இருள் சூழ்ந்தவுடன் காவல்துறையினரின் படபடப்பு அதிகரித்தது. கண் துஞ்சாமல் கோவிலின் வாயிலில் விழிப்புடன் காத்திருந்தனர். அச்சமில்லாமல் கோவிலின் உச்சியிலுள்ள கலசத்தில் கொடி ஏற்றுவோம் என்று அறிவித்த விடுதலை வீரர்கள் தங்களை ஏமாற்றி கோபுரத்தின் மீது கொடியேற்றிவிட்டால் தங்களுக்கு பெருத்த அவமானம் என்று கருதிய காவல்துறையினர் தங்களது உயர்மட்ட அதிகாரிகளால் மிகவும் உஷார்படுத்தப்பட்டனர். இறுக்கமும் இருட்டும் இரண்டர கலந்துவிட்ட இந்த சூழலில் நிசப்தம் நிலவியது. கோவில் மதில் சுவருக்கு கொஞ்சம் தள்ளி ஓர் ஒற்றை தென்னை மரம் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து கம்பீரமாக காட்சியளித்தது. அந்த தென்னை மரத்தில் ஓர் இளைஞன் மேற்சட்டையோ வேட்டியோ இல்லாமல் வெறும் டவுசர் மட்டும் அணிந்தவாறு கிடுகிடுவென ஏறினார். ரோந்து செல்லும் போலீசார் கண் காணாமல் மறைந்து வேறு திசை நோக்கி திரும்பிய பிறகு தென்னை மரத்தின் உச்சிக்கு சென்று அங்குள்ள குறுந்தோலையை இறுக பிடித்து நேராக நிமிர்ந்து நின்றார் இளைஞர். அப்படியே தென்னை மரத்தை ஆட்டி அசைத்து வளைத்து மீண்டும் மீண்டும் வளைத்தார். இதற்கு மேல் வளைத்தால் தென்னை மரமே ஒடிந்துவிடும் அளவிற்கு வளைத்த அந்த இளைஞர் இறுதியாக தென்னை மரத்திலிருந்து கோவில் மதில் சுவரின் மீது எட்டி குதித்தார். மதில் சுவர் அகலமானதாக இருந்தது. சுவரின் மீது எட்டி குதித்த பிறகு அப்படியே நேராக நின்றால் தூரத்தில் இருந்த போலீசார் பார்த்துவிடக் கூடும். பார்த்துவிட்டால் அங்கிருந்தே சிட்டுக்குருவியை போன்று சுட்டு கொன்று விடுவார்கள். ஆகவே இராணுவத்தினும் என்சிசியிலும் முழங்கை முட்டியை தேய்த்து ஊர்ந்து செல்வார்களை அப்படி கோபுரத்தின் அடிவாரம் வரை குப்புறப்படுத்து ஊர்ந்து சென்றார். நினைத்தாலே நெஞ்சு நடுங்கும். இவ்வாறு ஐந்து ஆறு பேர் நான்கு கோபுரங்களின் அடிப்பகுதியில் நின்றனர். நுழைவாயிலுள்ள கோபுரத்தின் அடிவாரத்திலிருந்து கீழே பார்த்தால் நூற்றுக்கணக்கான போலீசார் நின்றனர். மேலே பார்த்தால் கோபுரத்தின் உச்சி தெரியாத அளவுக்கு உயரம். கும்மிருட்டில் சாமி சிலையை பிடித்து கிடுகிடுவென கோபுரத்தின் மீது ஏறினார்கள் இளைஞர்கள். கோபுரத்தின் உச்சியையும் அடைந்தனர்.
டவுசர் பாக்கெட்டில் வைத்திருந்த சுதேசி கதர்கொடியை கலசத்தில் கட்டினார்கள். ஏறிய வண்ணமே அதே மாதிரி இறங்கி விட்டார்கள். மதில் சுவரில் மீண்டும் குப்புறப்படுத்து ஊர்ந்து சென்று பின் பகுதிக்கு சென்று பின்னர் கீழே குதித்து தப்பினர். இருந்தாலும் நடந்தது எதுவுமே தெரியாத போலீசார் இரவு முழுவதும் மிகுந்த எச்சரிக்கையுடன் கண்விழித்து நின்று கொண்டிருந்தனர். காலை எழுந்தவுடன் மீனாட்சி அம்மன் கோவிலின் நான்கு மாட வீதிகளிலும் நின்றவர்கள் கோபுரத்தின் உச்சியில் சுதேசி கொடி பறப்பதை பார்த்து பரவசமடைந்தனர். முந்தைய நாள் இரவு கோபுரத்தில் தேசபக்த இளைஞர்கள் கொடியேற்றப் போகிற செய்தி முன்கூட்டியே நகரம் முழுக்க பரவியிருந்த காரணத்தால் என்ன ஆகுமோ என்று நெஞ்சில் நெருப்பை கட்டி கொண்டிருந்த தாய்மார்களும் பட்டொலி வீசி பறந்த கொடியை பார்த்தவுடன் காவல்துறையின் காட்டு தர்பாருக்கு நாட்டுப்பற்று மிக்க இளைஞர்கள் அகப்படவில்லை என்பதை உணர்ந்து அனைவரும் மகிழ்ந்து கொண்டாடினார்கள். இப்படி ஒரு சம்பவம் Madurai மீனாட்சி அம்மன் கோவிலில் விடுதலை பெற்ற காலத்தில் நடைபெற்றது. அதை வீரத்துடன் செயல்படுத்தி காட்டியவர்கள் Madurai தேசபக்தி மிக்க இளைஞர்கள் என்பது உண்மை வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.